கூட ஈ
சார் நம்பர் தாங்க சார் அது.
இது பாருங்க, மேல இது ஒரு கோடு வருதா இல்லையா? ஈ தானே, இலே.
இவ்வகரத்து நான்.
ம்.
வணக்கம். இப்போ நாம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்தில் இருக்கிற மேல்காத்தாடி குப்பத்துக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயில், அந்த விநாயகர் கோயிலுக்கு வடக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நிலத்தில் இருக்கிறோம். இந்த நிலம் வந்து ஜிலேபின்னு சொல்லப்படுகிற கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கு சொந்தம். இந்த பாறைக்கு பேர் வந்து முல்லாக்குட்டை அப்படின்னு இந்த பாறைக்கு சொல்கிறாங்க.
முல்லாக்குட்டை.
இந்த விவசாய நிலத்தில் இருக்கிற இந்த பாறையில் ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டை நம்ம அருங்காட்சியக காப்பாளர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் இப்பொழுது படித்து அதற்கான விளக்கத்தை வழங்குவார்.
இந்த முல்லாக்குட்டை என்ற இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது மேல் காத்தாடிக்குப்பம் முல்லாக்குட்டை என்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு சுமார் 400 ஆண்டுகளுக்கு முற்பட்ட விஜயநகர நாயக்கர் காலத்து கல்வெட்டு. இந்த கல்வெட்டானது இந்த அதாவது தாமத்த சதுர்வேதி மங்கலம்னு அந்த காலத்தில் இந்த ஊருக்கு பேராக இருந்திருக்கு. அதிலிருந்து இந்த மல்லிகை சேர்வாத நாயக்கன் என்பவன் வந்து காசு கொடுத்து இந்த நிலத்தை வாங்கி, இந்த அகரத்தை, இந்த அக்ரஹாரத்தை வாங்கி அதில் வந்து ஒரு 29 கழனியை மட்டும் கேசவ சதுர்வேதி மங்கலம்னு ஒரு தனி பேரால, அதாவது அது இந்த கேசவ சதுர்வேதி மங்கலம்ங்கிறது அவன் ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு புது பேர் ஏற்படுத்தி இந்த கங்கைச்சுர பட்டன் அப்படிங்கிறவனுக்கு தானமாக கொடுக்குறான். அந்த செய்தியை தான் இந்த கல்வெட்டு சொல்லுது. அந்த கல்வெட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கல்வெட்டு மொத்தம் 5 வரிகளை கொண்ட கல்வெட்டாக இருக்கிறது. இந்த கல்வெட்டிலே வந்து சதுர்வேதி மங்கலம் என்று 2 இடங்களிலும் ஒரு இடத்தில் அகரம் என்றும் வருகிறது. இந்த 3 சொற்களுமே சதுர்வேதி மங்கலம் என்றாலும் அகரம் என்றாலுமே அதனுடைய பொருள் வந்து பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்த சதுர்வேதி மங்கலம் என்பது 4 வேதங்களையும் கற்று தெளிந்த பிராமணர்களுக்கு, அகரம் என்றது அக்ரஹாரத்தினுடைய சுருக்கம் அகரம். ஆகவே இந்த சதுர்வேதி மங்கலம்ன்ற ஒரு பெரிய ஊர்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியை நிலத்துக்கு வாங்கி இன்னொரு பேர் வச்சு, அதாவது கேசவ சதுர்வேதி மங்கலம்னு மறுபடியும் பேரிட்டு இந்த மறுபடியும் அந்த ஒரு வேற ஒரு பிராமணனுக்கு, அதாவது கங்கைச்சுரர் பட்டன் அப்படின்றவனுக்கு இந்த மல்லிகை சேர்வாதராயன் வந்து தானமாக கொடுத்த செய்தியை இந்த கல்வெட்டானது தெரிவிக்கிறது. ஸ்ரீ பிரம்மாதி சமச்சரத்து, பிரம்மாதிங்கிறது தமிழ் ஆண்டு பேரு, சமச்சரன்றது ஆண்டு. ஸ்வஸ்தி ஸ்ரீ பிரம்மாதி சமச்சரத்து தாமத்த சதுர்வேதி மங்கலத்து, தாமத்த சதுர்வேதி மங்கலத்து மல்லிகை சேர்வாத நாயக்கனே, அதாவது மல்லிகை சேர்வாத நாயக்கனாகிய நான் இவ்வகரத்து இந்த ஊரின் நான் பொன் கொடுத்து கொண்ட, அதாவது பொன் கொடுத்து கொண்டனா காசு கொடுத்து வாங்கிய 10 போட்டு அதுக்கப்புறம் 1010 29 கழனி கேசவ சதுர்வேதி மங்கலம், அதாவது கேசவ சதுர்வேதி மங்கலம்ன்ற பேர் வச்சு கங்கை சுர பட்டனுக்கு உதகம் பண்ணி கொடுத்தேன். உதகம் பண்ணி கொடுத்திருந்து நீர் வார்த்து கொடுக்கிறது, அவனுக்கே வந்து தானமாக கொடுத்துக்கிறது கொடுத்தேன் என்ற தகவலை சொல்லக்கூடிய கடைசியில வந்து சுபம் அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டானது முடிகிறது. இது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கால்கள் இருக்கு பாருங்க, பாதங்கள் போட்டிருக்காங்க. பக்கத்துல வந்து கொடையும் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு மங்கள சின்னமா.